ஈரமணல் விபூதியாக மாறும் அதிசய கோயில் பற்றி தெரியுமா உங்களுக்கு? தேனி மாவட்டம் சுருளிமலை அருள்மிகு சுருளியப்பர் கோயில் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயிலாகும். இங்கு சுருளி வேலப்பர் மூலவராக உள்ளார். சிவனின் திருமணத்தின் பொழுது அனைவரும் இமயமலைக்கு சென்றுவிட வடக்கு உயர்ந்து தெற்கு தாழ்ந்தது. இதனால் உலகை சமநிலையாக்க சிவன் தென்பொதிகை என்னும் இம்மலைக்கு அகத்தியரை அனுப்பி உலகை சமப்படுத்தினார். பின் இங்குள்ள குகையில் அகத்தியருக்கு மணக்கோலத்தில் சிவன் காட்சியளித்தார். இங்குள்ள அதிசயம் என்னவென்றால், இங்குள்ள விபூதி குகையில் மணல் ஈரம் பட்டு காய்ந்த பின்பு விபூதியாக மாறுகிறது. இந்த இடத்தில் உள்ள ஒரு மரத்தின் மீது தொடர்ந்து நீர் கொட்டி அது காய்ந்த பின்பு பாறையாக மாறியுள்ளது. மேலும் இந்த நீர்ப்பட்ட இலைகள் தழைகள் தொடர்ந்து நாற்பது நாட்கள் நீரில் நனைந்த பின்னர் பாறையாக மாறிவிடுகின்றது. எவ்வளவு நாட்கள் இங்குள்ள பாறைகளின் மீது நீர் விழுது கொண்டிருந்தாலும் பாசி பிடிக்காது, வலுவழுக்கும் தன்மை இல்லாமலும் இருப்பது அதிசயமாக பார்க்கப்படுகிறது. இங்குள்ள நீர்வீழ்ச்சி இசையோடு இணைந்து சுருதி கொடுத்ததால் சுருதி தீர்த்தம் என்று அழைக்கப்பட்டு பின்னர் மருவி சுருளி தீர்த்தம் என்று ஆனது. இங்குள்ள முருகப்பெருமானும் பழனிமலையில் இருப்பது போன்று ஆண்டி கோலத்தில் காட்சியளிப்பதால் இத்தல எம்பெருமான் சுருளியாண்டி என்று அழைக்கப்படுகின்றார்.